மருமவளே, எனக்கு சூடா இட்லி அவிச்சு சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு மருமவளே.
அவ்வளோதானே தே, இருங்க இதோ இப்போ செய்து கொண்டு வரேன்.
நல்ல மருமவளா இருக்கா. மருமவளே, இட்லி துணி அங்கே இல்லை, கடையில் தான் வாங்கணும், வாங்கிட்டு வாயேன்.
இதுக்கு எதுக்கு அத்தே காசை தேவையில்லாமல் செலவு பண்ணணும்? நம்ம ரேஷன் கடையில் கொடுத்த வேஷ்டி இருக்குல்ல, அதை கிழிச்சு இட்லி துணியாக ஆக்கிப்படுறேன், மிச்சமாயிரும்ல காசு.
சிக்கனக்கார மருமவ. ஆ, எங்க காணோம் மருமவளே?
சொல்லுங்க தேய்.
இன்னைக்கு காய போட்டிருந்த துணியில உன் உள்பாவடையை மட்டும் காணா மருமவளே, பாத்தியா?
ரேஷன் கடை வேஷ்டியை காணா தேய்.
அதுக்கு
அதான் தேய், என் பழைய உள்பாவடை எடுத்து நார் நாராக கிழிச்சு இட்லியை வச்சுட்டேன். காலையில் சூடாக ருசியாக இருக்கு ருசியாக இருக்குன்னு சாப்பிட்டீங்கல்ல, அதுதான் தேய்.
அடி பாவி மருமவளே, சிக்கனம் பண்றேன் சிக்கனம் பண்றேன்னு எனக்கு தெவசம் பண்ணிடுவ போலயே.